ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. Red winger அப்படின்ட்டு நம்மளுடைய சுவாமி பறந்து போயிட்டுருக்காரு. ஃப்ளைட்லேருந்து அவரோட அப்டேட்டு பார்க்க நல்லாவே தெரியுது. ஸோ ஹோப் அவருடைய ஜேர்னி வந்து ரொம்ப சேஃபாக இருக்கணும். இப்போல்லாம் வந்து அப்டேட்ஸ் பார்க்கும்போதெல்லாம் ஆன்லைன் வந்தாவே வந்து நம்ம ஒரு அப்டேட் எந்த பார்க்குறோமோ அது ரிலேட்டடாக அதிகமாக வரும். ஓகேவா, ஒரு புரிதலுக்கு. ஸோ அதனால் இப்போ ஃப்ளைட் ரிலேட்டடான அப்டேட்ஸ் நிறையா வருது. சரி, அவருடைய ஷூட்காக போவார்னு நினைக்கிறேன், தெலுங்குக்காக. எனிவேஸ் வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃபர்தராக அவரோட அப்டேட் அப்படின்ட்டு. ஷூட்டிங் டைம் அப்படின்ட்டு அங்கே ஐயனார் துணை செட்லேருந்து டெக்னிக்கல் டீம் கொடுத்துருக்காங்க. அதே சமயம் நம்மளுடைய மதுவுமே கொடுத்துருக்காங்க. ஸோ நிலா அவங்களோட இதுலேருந்து சேர சோழ பாண்டியன் பல்லவன்ட்டு எல்லாத்துக்கூடையும் இதில் பார்த்தீங்கன்னா சேரன் கூட தான் உட்காந்துட்ருக்காங்க. சோழன் முன்னாடி முன்னாடி உட்காந்துருப்பாங்க. கண்டிப்பாக சென்னை வந்திருக்காங்க இல்லையா, ஒரு ட்ரிப் எல்லோரும் ஃபேமிலியாக சேர்ந்து போகிற மாதிரி இருக்கும். எனக்கு இந்த லொக்கேஷன்லாம் தெரிலங்க, சென்னையில் போகிறவங்களுக்கு தெரியும். அதனால தான் இந்த பிக்சரில் அந்த லொக்கேஷன்லாம் தெரிகிற மாதிரி வச்சுருக்கேன். ஸோ கண்டிப்பாக கீழே டேக் பண்ணுங்கள், உங்களுக்கு சாரி கீழே கமெண்டில் சொல்லுங்கள், நான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் உங்களோடது. ஓகே, எனிவேஸ் ஒரு சேஃபான ஜேர்னி நம்மளுடைய சுவாமி இது அமையணும். முன்னாடிலாம் ஜீரோ பர்சன்டேஜில் இப்படி தான் பேசுவேன், ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு வீடியோ போடாமல் கிடைக்கிற அப்டேட்லாம் ஒரே வீடியோவில் போடுறதுன்ட்டு அது மாதிரி கொஞ்சம் போட்டுக்கிறேன். அப்போ இன்னும் கொஞ்சம் நிறையா பேசலாம். ஓகேவா, அதுக்காக புரிதலுக்கு ஸ்டேடியம்.